Hi students, welcome to Chennai Academy. இன்னைக்கு நம்ம மெயின்ஸோடைய அடுத்த டாபிக்கை நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதே யூனிட் த்ரீல இருந்து என்ன பார்த்தீங்கன்னா வறுமை, அது கீழே வறுமை கோட்டு குழுக்கள் சம்பந்தமான ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வேர்டு, ஓகே, சிலபஸ் கூடிய ஒவ்வொரு வேர்டும் பல ஆயிரம் மீனிங், பல ஆயிரம் கேள்விகளுக்கு உள்ளாகும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஊழல் அப்படின்னு ஒரு டாப் டாப் பாயிண்ட்ல இருந்து ஒரு லோக்பால் அப்படின்னு ஒரு பாயிண்ட் தான் பார்த்தோம். ஓகே, அப்போ ஊழலுங்கிற பாயிண்டை சுத்தி வந்து லோக்பால், அப்புறம் சிபிஐ, சிவிசி எல்லாத்தையும் சுத்தி சுத்தி கேட்கலாம். அதே மாதிரி இங்க வறுமை அப்படின்னு ஒரு டாபிக்கை மட்டும் படிக்காம வறுமை சுத்தி என்னென்ன விஷயங்கள்லாம் வருமோ படிக்கணும். அதுல ஒரு முன்னெடுப்பாக நம்ம என்ன படிக்கணும், வறுமை கோட்டு குழுக்கள் அது பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த வறுமை அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கணும், அந்த வறுமை வந்து எப்படிலாம் டிட்டர்மைன் பண்றாங்க, அதுக்காக இந்த வறுமை கோட்டுக்காக ஒரு சில கமி கமிட்டிஸ் குழுக்கள்லாம் நியமிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் அதிகமா வறுமை வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியா, அதிக நபர்கள் வறுமையில் இருக்கக்கூடிய நாடாக இந்தியா தான் இருக்குது. நம்ம நிறைய படங்களை நிறைய டேட்டாக்களே பார்த்திருப்போம். அதுவும் கிராமப்புறங்கள் அதிகமான வறுமையில் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நிறைய காரணம். ஓகே, வறுமைக்கான காரணம் எவ்வளவோ இருக்குது. அரசாங்கம் சரியில்லைன்னு சொல்லலாம், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பாலிசி சரியில்லை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊழல் அதிகமா இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு தரப்புல இருந்து வேலை வாய்ப்புங்கிறது இல்லை, மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை, எழுத்தறிவின்மை, இது எல்லாமே சுத்தி சுத்தி காரணமா சொல்லலாம். ஓகே, இப்ப இந்த வறுமை கோட்டு குழு, இந்தியாவில வறுமைக்காக என்னென்ன குழுக்கள் போடப்பட்டது அதுதான் பார்க்க போறோம். ஓகே, பாவர்ட்டி லைன் அந்த இதுக்காக என்னென்ன கமிட்டி போடப்பட்டது ஹிஸ்டாரிக்கலா ஃபர்ஸ்ட் இருந்தே ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, திட்டக்குழு அமைப்புல இருந்து ஃபர்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா திட்டக்குழு, பிளானிங் கமிஷன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் உருவாக்கப்பட்ட அமைப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல திட்டக்குழு தலைமையில் போடப்பட்டது. திட்டக்குழு நிபுணர் குழு ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு திட்டக்குழுவோடு அமைக்கப்பட்டது. ஓகே, கிராமப்புற நகரப்புறங்களுக்கு தனித்தனியான வறுமை கோடுகளை வகுத்தது. ஓகேங்களா? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லா கமிட்டியும் அதே மாதிரி தான் பண்ணாங்க. கிராமப்புறத்துக்கு தனியா, நகரப்புறத்துக்கு தனியா வறுமை கோடை வந்து பிரிச்சு வச்சாங்க. ஏன் அப்படின்னா கிராமப்புறத்துடைய வாழ்வாதாரங்கிறது வேற, நகரப்புற மக்களுடைய வாழ்வாதாரங்கிறது வேற. கிராமப்புறத்துடைய மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப எளிமையான வாழ்வாதாரம், ரொம்ப சி சிக்கனமாவே வந்து வாழ்க்கையை முடிச்சிடலாம். ஓகே, அவங்களோட அவங்க அவங்களுடைய என்ன சொல்றது லைஃபோடைய அதை செலவு பண்ணக்கூடிய செலவு ரொம்ப கம்மி. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே அக்ரிகல்ச்சர் பேஸ்டு சொசைட்டி தான். ஆனா சிட்டி சைடு பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும். ஓகே, எனிவே அப்போ இந்த மாதிரி பிடிச்சிருக்காங்க. அதுல முறையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல, ஓகேவா, ரொம்ப கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி முறையே ஒரு நபருக்கு ஒரு வருஷத்துக்கு இருபது ரூபாய் தேவைப்படுதாம். எங்க கிராமப்புறத்துல இருந்தா. அதே ஒரு நபர் ஒரு சிட்டில வாழ்ந்தானா அவனுக்கு ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா தேவைப்படுதாம். இந்த இருபத்தஞ்சு ரூபா ஒரு வருஷத்துக்கு, அதாவது ஒரு இருபது ரூபாய் கிடைக்கலன்னா அவன் தான் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவன். என்ன சார் இருபது ரூபால நம்ம இப்போ ஒரு வேளை உணவு கூட சாப்பிட முடியாது, உண்மைதான். ஓகே, ஆனா அந்த காலங்கள்ல இதை தான் பாவர்ட்டி லைன் அப்படின்னு சொல்லிட்டு டிட்டர்மின் பண்ணாங்க. பாவர்ட்டி லைன்னா நம்ம இப்ப யூஸ் பண்ற மாதிரி மொபைலு, ஆடம்பரமான சட்டைகள், ஓகேவா, வித்தியாச வித்தியாசமான பொருட்களை சேர்க்கக்கூடாது. பாவ அந்த வறுமை கொடுக்கிறது, அதை வறுமை டிட்டர்மைன் பண்றதுக்கு உண்ண உணவு, சாதாரணமான உடுக்க உடை, அப்புறம் இருக்க இருக்க இடம், இந்த மூணு பேராமீட்டரை வச்சு மட்டும்தான் இந்த வறுமை கோடு டிட்டர்மைன் பண்ணுவாங்க. அப்போ இந்த மூணு விஷயத்தை மட்டும் தான் சேர்க்கணும். செல்போனை தான் ஆடம்பரம், ஓகேவா, இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. அப்போ இந்த மூணு விஷயத்தை வச்சு வறுமை கோடு டிட்டர்மைன் பண்ணாங்க. ஆனால் நாட்கள் போக போக இந்த வறுமை கோடு ரூபாய் வச்சு இதான் வேற ஒரு விஷயம் மாறி இருக்கும். கடைசி சொல்றேன். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் போடப்பட்ட திட்டக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்து Y K Alagh committee. Okay, Y K Alagh committee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வாக்கில் பட்டினியின் அடிப்படையில் வறுமையை துல்லியமாக அளவிட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. ஆக்சுவலா வந்து வறுமையை வந்து நம்ம இப்ப சொன்ன மாதிரி உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க ஆடை இப்படிதான் சொல்றது தவிர சாப்பாடு தான் ஃபர்ஸ்ட் வறுமை, அதுதான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டினி அடிப்படையில வந்து வறுமையை டிட்டர்மைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி போட்டாங்க. அதுல என்ன சொன்னாங்கன்னா, நகர்ப்புறத்துல இருந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி நூறு கலோரிக்கும் குறைவாகவோ அல்லது கிராமப்புறங்கள்ல ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கலோரிக்கு குறைவாகவோ உட்கொள்ளும் மக்கள் ஏழைகள் என்று இந்த குழு வந்து நிர்ணயித்தது. என்ன சார் கலோரி அப்படின்னா, நம்ம சாப்பிடுற ஒவ்வொரு பொருட்களையும் குறைக்கக்கூடிய எனர்ஜியை தான் நம்ம கலோரி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த கலோரி வந்து நம்ம எவ்வளவு சாப்பிடுறோமோ, எவ்வளவு உணவு எடுத்துக்கொள்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வறுமையை மேலும் கீழுமாக நகர்த்து கொண்டு போகுது. ஓகேங்களா? அப்போ கிராமப்புறமா இருந்தா கொஞ்சம் அதிகமான கலோரி தேவைப்படும். ஏன்னா அங்க வந்து உடல் உழைப்பு அதிகமா தேவைப்படும். ஓகேவா? அந்த காலங்களில் நடந்தே நிறைய ஊருக்கு போவாங்க. ஓகே, வேலை வேலை உடல் உழைப்போட வேலை அதிகமா இருக்கும். ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி நானூறு கிராமப்புறங்கள்ல, ரெண்டாயிரத்தி நூறு வந்து நகரப்புறங்கள்ல. ஓகே, இது வந்து சொன்னது ஒய் கே அலக் கமிட்டி. அடுத்து லக்டாவாலா குழு, லக்டாவாலா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டில் டி டி லக்டாவாலா தலைமையில் வறுமை கணக்கீட்டிற்கான வழிமுறைகளை மறு ஆய்வு செய்ய மறு ஆய்வு செய்ய ஒரு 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 நிபுணர் குழு அமைக்கப்பட்டது. பின்வரும் பரிந்துரை வழங்கியது. பார்க்கலாமா? முந்தைய கலோரி நுகர்வு அடிப்படையில் நுகர்வு செலவை கணக்கிடப்பட வேண்டும். எஸ், உண்மை, அது கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. மாநிலம் குறிப்பிட்ட வறுமை கோடுகள் கட்டமைக்க கட்டமைக்கப்பட வேண்டும் மற்றும் நகரப்புறங்களில் தொழில்துறை தொழிலாளர்களின் நுகர்வோர் விலை குறியீடு மற்றும் கிராமப்புறங்களில் விவசாய தொழிலாளர்களுடைய நுகர்வு குறியீடு ஆகியவற்றை பயன்படுத்தி இவை புதுப்பிக்கப்பட வேண்டும். அதாவது நகரப்புறங்கள்ல நுகர்வோர் விலை குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க, கிராமப்புறங்கள்ல அக்ரிகல்ச்சர் அதாவது தொழிலாளர்களுடைய விவசாய தொழிலாளர்களுடைய நுகர்வு குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்து சிபிஐடபிள்யூ, சிபிஏஎல் ஆகியவற்றை கணக்கிட பயன்படுத்தப்படும் பொருட்கள் மற்றும் சேவைகள் கூட ஏழைகளின் நுகர்வு முறைகளை பிரதிபலிக்கிறது என்று இது கருதியது. ஓகே, இதுதான் ஆக்சுவலி இந்த கமிட்டியோட ரிப்போர்ட், தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து என்ன கமிட்டி இது ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா அந்த பாவர்ட்டி லைனை சொல்றது இதுதான், ரிச் அப்புறம் புவர், அந்த புவருக்கும் கீழே இருக்கக்கூடியதுதான் பிலோ பாவர்ட்டி லைன், அவங்கள தான் பிபிஎல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, அடுத்து மாடர்ன் ட்ரெண்ட்ஸ்ல அதாவது டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில முதன் முதலாக போடப்பட்ட ஒரு கமிட்டினா ஒரு சுரேஷ் டெண்டுல்கர் கமிட்டி. ஓகே, ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு திட்ட கமிஷனால் சுரேஷ் டெண்டுல்கர் கமிட்டி அமைக்கப்பட்டது. வறுமையின் தற்போதைய மதிப்பீடுகள் இந்த குழுவின் பரிந்துரைகளை அடிப்படையாக கொண்டவை. வறுமையின் தற்போதைய மதிப்பீடுகள் இந்த குழுவின் பரிந்துரைகளை அடிப்படையாக கொண்டவை. கல்வி, சுகாதாரம், மின்சாரம், போக்குவரத்துக்கான மாதாந்திர செலவினங்களை கருத்தில் கொண்டு கலோரி அடிப்படையிலான மாதிரியிலிருந்து பரந்த அணுகுமுறையை மாற்ற இந்த குழு பரிந்துரைத்தது. இதுக்கு முன்னாடி கலோரி வச்சிருந்தாங்க, இப்ப அதெல்லாம் வேணாம். ஓகே, இப்ப அத்தியாவசியங்கிறது கல்வி அத்தியாவசியம் ஆயிடுச்சு, ஹெல்த் சுகாதார அத்தியாவசியம் ஆயிடுச்சு, மின்சாரம் இல்லாம ஒண்ணுமே கிடையாது, மின்சாரமா அத்தியாவசியம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கணக்கிட்டு சொல்லுவாங்க. இது கலோரி உட்கொள்ளலை விட ஊட்டச்சத்து உட்கொள்ளலை ஆதரித்தது. வெறும் சாப்பாடை மட்டும் சாப்பிட்டா மட்டும் போதாது, அது ஊட்டச்சத்தான சாப்பாடை சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கை செலவின் அடிப்படையில் குழுவும் ஒரு கோட்டை வரையறுத்தது. டெண்டுல்கர் குழு தினசரி தனிநபர் செலவு கிராமப்புறங்கள் மற்றும் நகரப்புறங்களில் முறையே இருபத்தி ஏழு ரூபா முப்பத்தி மூணு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு. ஓகேங்களா, இதுதான் மிகப்பெரிய கான்ட்ரவர்சியா மாறினது. ஓகே, அந்த டைம்ல டூ தௌசண்ட் ஃபைவ்ல இந்தியாவில் மன்மோகன் சிங் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது எதிர்கட்சிகள் இந்த விஷயத்தை மிகப்பெரிய அரசியலா மாத்துனாங்க. இருபத்தி ஏழு ரூபாய் எல்லாம் அந்த அந்த சுரேஷ் டெண்டுல்கருக்கு வந்து வந்து மணி ஆர்டர் அனுப்புனாங்க. எல்லாம் அந்த இருபத்தி ஏழு ரூபாய் வச்சு ஒரு நாளை வாழ்ந்து காமிடா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பாலிடிக்ஸா மாத்துனாங்க. ஓகே, எனிவே இது வந்து அரசியல் சைடு ஆயிடுச்சு. அடுத்து C Rangarajan committee two thousand twelve to fourteen analyse பண்ணாங்க. இந்த குழு அடிப்படையில் ஒரு நாளின் வாழ்க்கை செலவு கிராமப்புற நகரப்புறங்களை முறையே முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு, அதை விட கொஞ்சம் அதிகமா இருக்கு, வேற எதுவுமே கிடையாது. ஓகே, இந்தியாவின் வறுமை சதவீதம் முப்பதுக்கும் அருகில் உள்ளது மற்றும் முழுமையான அடிப்படையில் நாற்பது கோடி ஏழைகள் உள்ளன அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது இவ்வளவு ரூபாய் வச்சு, ஓகேங்களா, மேபி ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் வச்சிருந்தாங்கன்னா அந்த சதவீதம் கூட இருக்காது. ஓகேங்களா, அதை வச்சுதான் வாழ்க்கையை ரன் பண்ணவே முடியாது. இது ஒரு சம் பேராமீட்டர் வச்சு கணக்கிடுவாங்க. ஓகேங்களா, இது அரசோடைய கணக்கீடு. அடுத்து அரவிந்த் பனகாரியா கமிட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, இவர் வந்து நித்தி ஆயோக்குடைய மெம்பரா இருந்திருப்பாரு. வறுமை கோட்டிற்கு கீழே பிபிஎல் மக்களை கண்டறிய ஒரு குழுவை அமைக்குமாறு பணிக்குழு பரிந்துரைத்தது. இது மாநிலங்களின் பங்கேற்பை பரிந்துரைத்தது. அறிக்கைகள் ஏழைகளை கண்காணிக்க நான்கு விருப்பங்களை தருகின்றன. முதலில் டெண்டுல்கர் வறுமை கோட்டின் தொடரவும் கோட்டுடன் தொடரவும், இரண்டாவதாக பிற உயர் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற வறுமை கோட்டுக்கு மாறாகவும், மூன்றாவது மக்கள் தொகை முப்பது சதவீதம் காலப்போக்கில் கண்காணிக்கப்படுகிறார்கள். அடுத்து நான்காவது வீட்டு வசதி, சுகாதாரம், மின்சாரம், ஊட்டச்சத்து உட்கொள்ளல் போன்ற குறிப்பிட்ட நூல்களில் முப்பது சதவீதம் கண்காணிப்பு. ஓகேங்களா, இந்த மாதிரி வந்து குறிச்சிருக்கிறாங்க. அடுத்து நித்தி ஆயோக்குடைய பணிக்குழு நித்தி ஆயோக் டெண்டுல்கர் வரிசைக்கு ஆதரவு அளித்தது. ஓகேங்களா, அந்த வரிசைக்கு ஒரு ஆதரவாக இருந்தது. டெண்டுல்கர் கமிட்டியின் வறுமை கோட்டுக்கு ஒரு அதற்கு ஆதரவாக ஒரு கமிஷன். ஓகே, அடுத்து Saxena committee, doctor N C Saxena கமிட்டியானது கிராமப்புற மேம்பாடு அமைச்சகத்தால் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு ஏற்ற முறை குறித்து ஆலோசனை வழங்குவதற்கு அமைக்கப்பட்ட தீவி அமைக்கப்பட்டதை தவிர வறுமையை மதிப்பிடுவதற்காக கிடையாது இந்த கமிட்டி. ஓகேங்களா, லாஸ்டா நகரப்புறங்களில் வறுமை கோட்டு கீழ் வாழும் குடும்பங்களை அடையாளம் காண்பதற்கான விரிவான வழிமுறையை பரிந்துரைப்பதற்காக பேராசிரியர் எஸ் ஆர் ஹாஷிம் தலைமையில் ஒரு நிபுணர் குழுவை திட்ட கமிஷன் அமைத்தது. ஓகேங்களா? ஆக்சுவலாக இதுதான் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் நம்ம பார்த்த கே கே டிடி லட்காவாலா கமிட்டி, அப்புறம் ஒய் கே அலா அலா கமிட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சுரேஷ் டெண்டுல்கர் கமிட்டி, இவங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரங்கராஜன் கமிட்டி. ஓகே, இதுதான் ஆக்சுவலாக வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய கலோரி. இவங்கெல்லாம் கலோரியில் சொன்னாங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்த்லி எக்ஸ்பெண்டிச்சர் தான் சொன்னாங்க. அது நம்மளே பார்த்தோம். அது இவருடைய அறிக்கை தான் வந்து கான்ட்ரவர்சியாக மாறுறது. இது வந்து மந்த்லி. ஆனால் நம்ம நம்ம பிடிஎஃப்ல பார்த்தது பார்த்தீங்கன்னா டே, ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு ரூபாய் எக்ஸ்பெண்டிச்சர். ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.